S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அழகான செம்பூத்து செவலை சட்டை சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு நார்மலான மாட்டோட நீளம் அதிகம் கொண்ட மாடுங்க. இந்த உயரம் அளவாக இருந்தாலும் நீளம் ஜாஸ்திங்க. அதாவது குறைந்தபட்சம் நீங்கள் மாட்டோட வீடியோ பார்த்தீங்கனாலுமே தெரியும், நல்ல நீளத்தில் இருக்குது, அது நல்ல உயரத்தில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. அழகான உடல் அமைப்புங்க. அதே போல் அதிக கறவை திறன் கொண்ட ஒரு சினை மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது மாடு. கண்ணுன்றதுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ப்ளஸ் கறவை கொடுத்த மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த இரண்டாம் ஈத்துக்கும் கண்டிப்பாக டுவெண்ட்டி ப்ளஸ் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. இந்த இரண்டாம் ஈத்து மாடோட பல் பார்த்தோம் அப்படின்னா ஆறு பல் பட்டிருக்குங்க. ஆறு பல்லில் இரண்டாம் ஈத்தில் அழகிய நல்ல நீளமான சினை மாடுங்க. நல்ல கலருங்க. எனக்கு கருப்பில் வேணும், வெள்ளையில் வேணும், செவலையில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மூணு கலருமே கலந்த போல் நல்ல அருமையான கலர் மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இரண்டாம் ஈத்து ஆறு பல் இளம்பொருள். கண்டிப்பாக மாடு கண்ணுன்றதுக்கு ஒரு வாரம் டைம் இருக்குன்றாங்க. இந்த ஒரு வாரத்தில் நல்லா மடி எடுக்கும், இன்னும் கூடுதலாக மடி எடுக்குங்க. மாடு எந்த அளவுக்கு நீளத்தில் இருக்குன்றதை பாருங்கள். அவர் எங்கேயோ வெளியே கிளம்பிட்டாராம். காலையிலேயே பனி மூட்டத்திலே வீடியோ எடுத்துகிட்டு அவசரமாக வெளியே கிளம்பிட்டேங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். நல்ல நல்ல வெளிச்சத்தில் அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இல்லை, அவசர வேலையாக வெளியே கிளம்புறதுனால வீடியோ காலையிலே எடுத்துட்டேன் அப்படின்றாரு. உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும், அதாவது மாடு வீடியோ செப்பரேட்டாக நல்லா பளிச்சுன்னு வேணும்னாலும் அனுப்ப சொல்லியிருக்கேன், அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு செப்பரேட்டாக வாட்ஸ்அப்பில். நல்ல தரமான மாடாக இருக்குது, நல்ல நீளமான மாடாக இருக்குங்க. இந்த ரெண்டாம் நீத்துக்கு இருபது லிட்டருக்கு மேல் கறவை கொடுக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். சுழி சுத்தம் கொண்ட மாடு, மடிக்கூச்சம் இல்லா மாடு. பொதுவாக நம்ம மாடு வாங்குகிறோம் அப்படின்னா நாலு காம்பு பால் அடித்து பார்த்துட்டு நாலு காம்பு சுத்தமாக இருக்கா, மாடு நல்ல குணமான மாடாக இருக்கா, அவங்க சொன்ன பல்லில் இருக்கா, இது எல்லாமும் நம்ம நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுக்கிறது தான் பெட்டர் ஆப்ஷன். நம்மளை பொறுத்த அளவில் எல்லா வீடியோக்கும் இதை வந்து நம்ம வந்து சொல்லிட்டு வரோம். இது நல்ல அழகான மாடாக இருக்குது, நல்லா முகலட்சணமான மாடாக இருக்குது. என்னதான் நம்ம வீடியோவில் நம்ம பொருளை பார்த்து நம்ம வந்து டீட்டெயில் சொன்னாலும் அவங்க சொல்லக்கூடிய டீட்டெயிலை நம்ம நேரில் போய் எடுத்து செக் பண்ணி எடுக்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன் யாருக்குமே வராது. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் எண்பத்தைந்தாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. விதை அதாவது விலை முதற்கொண்டு மாட்டின் உரிமையாளர் தான் ஃபிக்ஸ் பண்ணுறாரே ஒழிய நாம் எந்த விலையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது கிடையாது அப்படின்றதையும் வீடியோ மூலியமாக தெரிவிச்சுக்கலாம். இரண்டாம் ஈத்து ஆறு பல் சினை மாடு இருபது லிட்டருக்கு மேல் கறவை திறன் கொடுக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல உடல் அமைப்பில் நீளம் அதிகமாக நல்ல உயரத்தில் நல்ல குவாலிட்டியில் விற்பனைக்கு வந்திருக்கின்றதை தெரிவிச்சுக்கலாம். தேனி மாவட்டம் அடுத்த குச்சனூர் அப்படின்ற கிராமத்திலிருந்தே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தாங்க. நன்றி.